ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மணச்சநல்லூர் கிளை சங்கத்தின் சார்பாக 16.12.2023 சனிக்கிழமை அன்று 250 நபர்களுக்கு மூலிகை அருட்கஞ்சியும் மணச்சநல்லூர் அரசு மருத்துவமனையில் தினமும் நோயாளிகள் 150 நபர்களுக்கு இட்லி பொட்டலமும் கிளைச்சங்கத்தில் சாதம், ரசம் மற்றும் 25 கிராம பகுதியிலும் திருச்சி நகர பகுதியிலும் தக்காளி சாதம், புளி சாதம் மொத்தமாக 4800 நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. வழங்கிய இடங்கள் திருவானைக்கோவில் மற்றும் உளுந்தங்குடி, திருப்பைஞ்சிலி, ஈசம்பட்டி, வாழ்மால்பாளையம், சோழங்கநல்லூர், குருவம்பட்டி, மூவராயன்பாளையம், கவுண்டம்பட்டி, மணச்சநல்லூர் அரசு மருத்துவமனை, அத்தானி, நெற்குப்பை, நம்பர் 1 டோல்கேட், செக்போஸ்ட் ரவுண்டானா, திருவானைக்கோவில், ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனை, அம்மா மண்டப சாலை, மாம்பழசாலை ரோடு, மாம்பழசாலை, காவேரி பாலம், சத்திரம் பேருந்து நிலையம், மரக்கடை, காந்தி மார்க்கெட், பாலக்கரை, அரியமங்கலம், காட்டூர், கைலாஸ் நகர், திருவரம்பூர் ஜங்ஷன் பேருந்து நிலையம், கருமண்டபம், திருச்சி அரசு மருத்துவமனை ஆகிய இடங்களில் annadhanam ஏழை எளிய மக்களுக்கு சிறப்பாக வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு திரு சரவணன், அலைபேசி எண் 8428905393 மற்றும் 8526886300. நன்றி, வணக்கம்.